திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களுடன் ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா?
அவங்களுக்கு ஒரு நல்லது பண்றீங்கன்னா அவங்களோட கருத்து கேட்டுட்டு தானே பண்ணணும்.
திடீர்னு முஸ்லீம் மேல அக்கறை வந்தது அவங்களுக்கு.
தளபதி என்ன முடி முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நாங்கள் துணை நிற்போம்.
எங்க தளபதி பண்றாரு.
ஓகே, சொல்றத கேட்போம்,
அவரு வந்து அவர் சொல்லாமே நாங்க கேட்போம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
ஆக்சுவலா இது ஒண்ணும் வந்துட்டு அரசாங்கத்தோட சொத்தோ ஒரு பொது சொத்தோ கிடையாது.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. சோ அந்த களத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதனால எதிர்க்கிறாங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த பாதகங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அவங்க கிட்ட போயிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த போராட்டம் நடக்குது இல்லையா? சோ அந்த சட்ட திருத்தத்துல என்ன தவறு இருக்குன்னு சொல்றீங்க?
நாங்க இஸ்லாமியர்களுக்காக போராடுறோம், மதச்சார்பற்றது, நாங்க ஒற்றுமையா இணைந்து செயல்படுறோம். அதுக்காக எங்க அண்ணன் கூட இருந்து நாங்க செயல்படுறோம்.
ஓகே, அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் நினைக்கிறேன், அந்த சட்ட திருத்தம் தவறுன்னு தான் போராட்டம், அதுல என்ன தவறு இருக்குங்கிற மாதிரி.
ஆமா, தவறுதான். அதுல என்ன தவறுனா மத வேற்றுமையை விதைக்காதே, மக்களுடன் ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா, சரிங்களா?
ம் ம் ம்
விதைக்காதே விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே, அதுக்காக போராடுறோம்.
ம் சரி, ஓகே.
சரிங்களா?
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இதை நாங்க வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஆஹ் வகுப்புன்னு சொன்னா ஈகை. இஸ்லாமியர்கள் வந்து ஈகையாக தங்களோட தாங்க சம்பாதிச்ச வருமானத்திலிருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சொத்துக்களை வந்து தானமா கொடுக்குறாங்க. அதை வந்து இஸ்லாமியர்கள் தான் பராமரிக்கணும். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் எப்படி பராமரிக்க முடியும்?
ஆ சொல்லுங்க.
முஸ்லீம் மக்களோட சொத்துங்களை பறிச்சனால நாங்க எதிர்க்கிறோம்.
சொத்துக்கு பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
ஓகே, ஏதாவது ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட் இருக்குது அதுல, அதனால எங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு.
ஏதோ ஒரு பாயிண்ட் இல்லை. இப்ப இத்தனை வருஷமா முஸ்லீம் வக்ஃப் போர்டு தான் நடத்திட்டு இருந்தது. இப்ப திடீர்னு அவங்க வந்து அந்த இதை அவங்க அமல்படுத்தினா அது பண்ண முடியாது.
ம் ஆ மத்திய அரசு வந்து அது நல்லதுதான், இஸ்லாமியர்கள் நல்லதுதான்.
முஸ்லீம் நல்லதுன்னு அவங்க நல்லதுதான் பண்றாங்க, முஸ்லீம் நல்லதுக்கு பண்ணல.
அவங்களுக்கு ஒரு நல்லது பண்றீங்கன்னா அவங்களோட கருத்து கேட்டுட்டு தானே பண்ணணும். அவங்கள யாருமே இல்லாம நீங்களா ஒரு தன்னிச்சையா எடுக்கிற முடிவு தானே.
இத்தனை வருஷம் இல்லாத அக்கறை இப்ப எதுக்கு திடீர்னு முஸ்லீம் மேல அக்கறை வந்தது அவங்களுக்கு?
முஸ்லிம் நபர்கள் யாரும் எங்க நண்பர்கள் யாருமே கிடையாதுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இது எதுக்காக எதிர்க்கிறோம்னா அவங்க வந்து எங்க உடன்பிறா சகோ சகோதரர்கள். அவங்களுக்கு நாங்க எப்பவுமே சப்போர்ட் நிற்போம், துணையா நிற்போம். அவங்களுக்கு விரோதமான விஷயத்த ஆஹ் நடு ராத்திரியில நிறைவேற்றக்கூடிய சூழல் என்ன இருக்குன்னு தெரியல.
ம்
அதனாலதான் எதிர்க்கிறோம்.
இதுக்கு முன்னாடி இந்த நிலம் வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அந்த வக்பு ஒரு சொல்லிச்சுன்னா யாராலையும் அதை எதிர்த்து பேச முடியாது. ஆனா இப்போ நீதிமன்றத்துக்கு போற அளவுக்கு மக்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி தவறாகும்?
கண்டிப்பா இது தவறு தானே சார். ஆக்சுவலா இது ஒண்ணும் வந்துட்டு அரசாங்கத்தோட சொத்தோ ஒரு பொது சொத்தோ கிடையாது.
ம்
இது வந்து வகுப்புன்றது சுத நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுதந்திரத்துக்கு முன்னாடி காலத்துல இருந்தே இருக்கு. ஒரு தன்வந்தர்கள், ஜமீன்தார்கள், அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க தானமா கொடுக்கறது.
இஸ்லாமிய மன்னர்கள் மன்னர்கள்
இஸ்லாமியோட நோக்கத்தோட இஸ்லாமிய நோக்கத்தோடு இது வந்து நம்ம முஸ்லீம்க்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்ல.
ம்
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்துல மன்னர்கள் வராங்க இல்லையா, சுல்தான்கள், நபிகள், அந்த மாதிரி ஹாஜி, அவங்க எல்லாருமே நான் நம்மளோட கோவில்களுக்கு, கிறிஸ்தவரோட சர்ச்சுக்கு கட்டுறதுக்கு கூட அவங்களுமே டொனேட் பண்ணிருக்காங்க நிலம்.
ம் ம்
நம்மளோட நம்மளோட ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி தான், மியூச்சுவலான ஒரு ஸ்டேட் தான் நம்மளோட ஸ்டேட்.
ஓகே மேம், என்ன கொஸ்டின்னா, இப்போ ஒரு நிலத்தை வந்து ஒருத்தங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த யூசர்ஸ் வந்து வக்ஃபு போர்டுக்கு கொடுக்கலாம்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ அந்த நிலத்துடைய ஓனர்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும்னு இருக்கு. இப்போ பயன்பாட்டாளர்கள்னா ஒரு வீட்டுல பத்து பத்து வருஷம் குடியிருக்காங்க, அவங்க எழுதி கொடுக்கலாம்.
ஆமா,
ஆனா இப்போ அந்த வீட்டோட ஓனர் மட்டும் தான் எழுதி கொடுக்கணும்.
அதுதான் வக்பு சொல்லுது சார். ஆக்சுவலா ஒரு நிலத்தை வந்து நான் ஒருத்தவங்களுக்கு தானமா கொடுத்துட்டேன்னா திரும்ப ஓனர் கொடுத்துட்டாங்கன்னா ஒன்ஸ் வந்து அது வக்பு போயிடுச்சுன்னா திரும்ப வந்து அந்த வீட்டு சம்பந்தப்பட்டவங்களோ வேற யாரும் வந்து அது மேல எந்த ஒரு டிஃபால்ட்டோ எதுவுமே வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் வக்பு சொல்லுது.
ம் அது ஓனரா இருந்தா கொடுக்கணும்னு சொல்லுங்க. ம் ம் கரெக்ட் தான். அது இப்போ அது இப்போ ஆல்ரெடி சொன்னது ஓனர் இல்லை, யார் வேணா கொடுக்கலாம்.
ஆல்ரெடி சொல்லுச்சு, ஆல்ரெடி இருக்கு. ஆக்சுவலா வந்து மேக்சிமம் என்ன தெரியுமா சார், நைன்டீன் நைன்டி ஃபைவ்லயே மேக்சிமம் சட்ட திருத்தம் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
இப்போ வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல சில ஒன்னு ரெண்டு திருத்தங்கள் தான் பண்ணி இருந்தாங்க. சோ அப்ப வந்து அதாவது nineteen fifty four, nineteen ninety five, two thousand thirteen இந்த மூணு தடவையும் சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது எந்த இஸ்லாமியர்களோ எந்த முஸ்லிம்ஸோ நடு ரோட்ல வந்து போராட்டம் பண்ணல.
ம் ம் ம்
அதுதான் உண்மை. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வந்த சட்டத்துக்காக மட்டும்தான் இஸ்லாமியர்கள் இறங்கி வந்திருக்காங்கன்னா இது என்னன்னா மொத்தமா இஸ்லாமியர்களை வந்துட்டு நாடற்றவங்களா நிலமற்றவங்களா இங்க இருந்து விரட்டுறதுக்கான எடுத்த முடிவு மாதிரிதான் இருக்கு.
ம்
சரிங்க, அந்த கான்ஸ்டிடியூஷன் மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? முஸ்லிம்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. யாராவது ஒருத்தர் இருக்காங்களா?
ஆனா எல்லாமே இப்ப மக்கள் பிரதிநிதிகள் தான் இல்லையா?
ஒருத்தர் கிடையாது. மக்கள் பிரதிநிதி கிடையாது கிடையாதுங்க. முஸ்லீம் அவங்க யாராவது ஒருத்தராவது ஆதரிச்சிருக்காங்களா? அவங்க ஆதரிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க, நாங்க ஆதரிக்கிறோம். அவங்க ஒருத்தர் கூட ஆதரிக்கவே இல்லையே. நல்லதா இருந்தா அவங்களும் ஆதரிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்களே ஆதரிக்காத போது நாங்க எப்படி அவங்களுக்கு துணை நிற்போம்?
ஆனா மத்திய பிரதேசத்துல இஸ்லாமியர்களே வந்து இதுக்கு வரவேற்கிறது இல்லையா?
கண்டிப்பா நிக்க மாட்டோம். ஏங்க அது வந்து நீங்க அங்க போய் கேட்கணும். நீங்க இங்க கேட்கும் போது தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் நாங்க தளபதி பக்கத்துல நாங்க எப்ப நிற்போம், சரிங்களா?
ம் ம்
தளபதி என்ன முடி முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நாங்க துணை நிற்போம். தளபதி வந்து யாரையும் வந்து முஸ்லீம் அவருடைய நீங்க இஃப்தார் நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க, அவர் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்க கூட உறுதுணையா நின்னாருங்க. சோ அவரு எந்த விஷயத்துல முன்னிக்கிறாரோ அதுக்கு நாங்க வழி முடியும்.
ஓகே, அதாவது என்னன்னா வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் அது சில விஷயம் திருத்தி இருக்காங்க. இந்த திருத்தம் வந்து முஸ்லிம் இஸ்லாமியர்கள் எதிரானதுன்னு என்ன சொல்லுவீங்க?
இதை வந்து நீங்க முஸ்லீம் தோழர் கேட்டீங்கன்னா அவங்களே கிளியரா சொல்லுவாங்க.
ம்
எதுக்காக கேட்டீங்கன்னா அவங்க எல்லாமே படிச்சுதான் எல்லாமே வந்து ஆஹ் வழிமொழிகிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் பார்த்து தான் அவங்களே வழிமொழியில.
ம்
ஸோ அவங்களுக்கு விருப்பம் இல்லாத நாங்க செய்ய வேணாம்னு சொல்றோம்.
ஓகே, சரி.
சரிங்களா? தெளிவா சொல்லிட்டோம்.
ம் இப்போ வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.
Thank you.
அந்த சட்ட திருத்தத்துல என்ன தவறு இருக்கு?
தலைவர் ஆணைக்கிணங்க பேசுவோம் நாங்க. நான் என்ன சொன்னாலும் நாங்க செய்வோம்.
எல்லாருக்குமே எல்லாமே சமமா கிடைக்கணுன்றது தான் தளபதி வேணும்.
ஆமா,
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தாருன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்.
கன்ஃபார்ம் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது.
முஸ்லீம், இந்து எல்லாருக்குமே எல்லாமே.
இந்த வேற்றுப்பாடு யாருக்குமே பார்க்க மாட்டாரு. தளபதி தான்.
ம்
தளபதி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல் எம்எல்ஏ கேண்டிடேட்ல முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் எல்லாருமே இருப்பாங்க.
அவர் சொல்ற நாங்க செய்வோம்.
ஓகே.
ஆமா,
எல்லா கேண்டிடேட்டும் எல்லா ஜாதிக்காரரும் எல்லாமே சம உரிமையா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா கேண்டிடேட்டும் எல்லாருமே இருப்பாங்க.
ஜாதியே இல்ல, எல்லாமே ஈக்குவல்.
ம்
எங்க தளபதி பண்றாரு.
ஓகே.
அவரு வந்து அவர் சொல்லாமே நாங்க கேட்போம்.
அவர் சொல்ற நாங்க கேட்போம்.
அவர் சொல்லிட்டாரு, இன்னும் நல்லா கேட்போம்.
இருந்தாலுமே இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மத்திய அரசு கையில இருக்கு இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்குது.
ஆமா.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து என்னதான் நம்ம ஆட்சிக்கு வந்தாலுமே மத்திய அரசு சொல்றது கேட்டுதான் ஆகணும்.
இல்ல, நம்ம வந்துட்ட பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாத்த வேண்டியதுதான்.
ஓகே.
வரு நம்ம உள்ள வந்துட்ட பேருக்கு அதுக்கு என்ன அதுக்கேற்ற ஸ்டெப்பு.
ம்
இதே மாதிரி தான் அம்மா இருக்கும் போது அம்மா மூடி எதிர்த்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு அதிகாரம் கையில வந்துட்டா நம்ம அதுக்கான ஒரு இது பண்ண முடியும். இப்ப இவங்க ஆட்சியில இருக்கும்போது அவங்க அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க கிட்ட தைரியமா ஆட்சி நடத்துவங்க அவங்க கிட்ட தைரியமா அந்த கேள்வி கே கேட்கல, எது பண்ணல நீங்கன்னு.
எதனால வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி நிறைவேற்றி இருக்காங்களே?
ஒரு பப்ளிக்காக ஒரு இதுவா இல்ல இல்ல எல்லா இதுலயும்.
ம்
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தஞ்சையில வந்து ஒரு கோவிலை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லிம் பேர் கொண்ட ஒரு நிர்வாகரை வந்து நியமிச்சாங்க. அப்ப வந்து ஈ ராசா என்ன பண்ணாரு? அவர் பேரு தான் இஸ்லாமிய பேரு, ஆனா அவர் வந்து இஸ்லாமியர் கிடையாது. அவர் பிறப்பாலையும் இந்து, மதத்தாலையும் இந்து. ஆனா வந்து ஒரு இந்து ஒரு ஒரு இஸ்லாமியர் எப்படி ஒரு இந்து சொத்துக்களை ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு இல்லையா? இது வந்து என்ன பண்றாங்க தெரியுமா? மதத்தின் மதத்தில் பிரிவு வாழ்க்கை தூண்டுறாங்க, மத கலவரம் உண்டாக்குறாங்க, ஆஹ் தேச தேசத்துக்கு விரோதமா செய்யறாங்க. ரெண்டு விஷயம். ஒண்ணு, இதனால சட்டத்தை, அதாவது கான்ஸ்டிடியூஷன் சட்டத்துக்கே எதிரான ஒரு செயலை செய்யறாங்க. இதுல வந்து திருத்தம் சொல்லிட்டு ஒரு திருத்தத்தை உண்டு பண்றாங்க. பெண்கள் தான் இதுல வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு திருத்தத்தை கொண்டு வர. ஏன் பெண்கள் நிர்வாகம் பண்ணலையா? கணக்கெடுப்பு படி பார்த்தா ரெண்டு பெண்கள் வந்து இதை நிர்வாகம் பண்ணிருக்கிறாங்க. இவங்க வந்து தான் தான் பெண்களை புதுசா கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக்கூறி நாங்க வந்து போராட்டம் பண்றோம்.
Okay, thank you.